வணக்கம். நாம எதையோ தேடி போக ஏற்கனவே தேடலில் இருக்கும் ஒன்று அதுவா நம்மை தேடி வந்து சேரும். இது எனக்கு பல சந்தர்ப்பங்களில் நடந்திருக்கிறது. வெயிலில் காய்ந்து வெடித்து சிதறிய விதைகள் என்னை வாவாவென்று அழைத்தன பகல் நேர தணலில் அழகு சிமிழ்களாக. குன்றுமணி, குண்டுமணி, மனோசீலை, குன்றிவித்து, குன்னிமுத்து என இதற்கு ஊருக்கு ஒரு பெயர். அழகு ஆபத்தானது என்பதற்கிணங்க கவர்ச்சிகரமான இந்த விதைகள் நச்சுத்தன்மை கொண்டது. அந்த காலத்தில் தங்கத்தின் எடையை அளப்பதற்கு குன்றிமணியை பயன்படுத்தினர். விநாயக சதுர்த்திக்கு உருவாக்கும் களிமண் பிள்ளையாருக்கு இந்த குன்னிமுத்துக்களை தான் கண்களாக வைப்பர். இயற்கையாக விளையும் முத்துக்களை பொன் போல சேகரித்து வைப்பதில் ஒரு ஆனந்தம். மண்ணிலிருந்து விளைந்த மாணிக்கமாயிற்றே. கைக்குள் பொத்தி வைத்திருப்பது சிறுபிள்ளைத்தனமாக இருந்தாலும் என் மடந்தை இவள் மனதை திருடியது விதைக்குள் பதுங்கியிருக்கும் இந்த பதுமராகங்கள்.
ஏன் என்னன்னு சொல்லு.
நீ கை காமிச்சாதான் தருவேன்.
ஏய், அது குன்னிமுத்து. ஏய், எங்க இருந்து எடுத்துட்டு வந்த?
நிறைய இருக்கு இன்னும்.
எங்க இருந்து எடுத்துட்டு வந்த?
சின்ன சின்ன சந்தோஷங்களால் அலுப்பு தெரியாமல் நகரும் இந்த பயணம். குன்னிமுத்துக்கள் சலசலக்கும் சத்தத்தில் சில்லறையாக கலகலக்கும் மனம் நித்தம். தகதகவென மின்னும் அழகில் பளபளவென்று ஒளிரும் அதன் வண்ணம். திருதிருவென விழிக்கும் முத்துக்கள் துருதுருவென உருள்வதால் வெலவெலத்து போகும் கிண்ணம். எண்ணம் வண்ணமயமானது அழகான குன்னிமுத்துக்களால். என்னதான் நகரத்தில் வாழ்ந்தாலும் பூர்வீகம் என்னமோ கிராமம்தான். முதல் மழை சுமந்து வரும் மண் வாசனை போல கிராமத்து வாசனையும் சின்ன சின்ன சந்தோஷங்களில் வாழ்வில் எப்போதும் நிறைந்திருக்கும். சிப்பிக்குள் திரண்ட முத்தாக திகழும் இந்த குன்னிமுத்துக்களைப் போல. நன்றி.